கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய நற்செய்தி வாசகமும் முதல் வாசகம் இரண்டும் ஒரு இறை ஊழியன் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. இந்த நற்செய்தி வாசகம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வரை இறை வார்த்தைகளிலே திருமுழுக்கு யோவான் ஏரோதுவை கண்டிக்கிறார். காரணம், ஏரோது அரசனாய் இருந்தாலும் அவன் தனது சகோதரன் பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளை தனது மனைவியாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். இதை திருமுழுக்கு யோவான் கண்டிக்கின்றார். இதை மனதில் வைத்திருந்த ஏரோதியாள் ஏற்ற நேரம் வந்த பொழுது தனது மகளை ஏரோதுவின் பிறந்த நாளிலே நடனமாட வைத்து பரிசாக திருமுழுக்கு யோவானின் தலையை கேட்கிறாள். ஏரோதுவும் தனது பதவியின் பெருமை காரணமாக திருமுழுக்கு யோவான் தலையை வெட்டி அவளுக்கு பரிசாக கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த திருமுழுக்கு யோவான் ஆண்டவருடைய பாதையை செப்பனிடவும் ஆண்டவருக்கு பாதை அமைக்கவும் வந்த இறை ஊழியர். அவர் ஏரோது அரசன் என்று பார்க்கல. எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு என்று ஆவியினால் நிறைந்த வார்த்தைகளை மிகவும் ஆணித்தரமாக தைரியமாக பேசினார். ஏரோது அரசன் தான், பயந்து போகல. இதுதான் ஒரு இறை ஊழியன். எப்பொழுதும் ஒரு இறை ஊழியன் ஆசீர் நிறைந்த வார்த்தைகளைத்தான் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் உண்மையான ஒரு ஊழியன் ஆண்டவர் எதை கட்டளையிடுகிறாரோ, எதை பேச வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அது நிச்சயம் பேசியிருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது உள்ள இறை வார்த்தைகளிலே தந்தையாம் கடவுள் எரேமியாவுக்கு சொல்லுகிறார், நான் கட்டளையிடும் எல்லாவற்றையும் அவரிடம் போய் சொல்லு, நீ பயப்படாதே. அவர்கள் உன்னை எதிர்ப்பார்கள், உன்னை கொல்ல நினைப்பார்கள், ஆனால் மேற்கொள்ள முடியாது. காரணம், நான் உன்னோடு இருக்கிறேன். இதுதான் ஒரு இறை ஊழியனுக்கு ஆண்டவர் கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு மகிமை. என் வார்த்தையை நான் சொல்லுகிறதை அப்படியே சொல், ஒன்றையும் கூட்டவோ வேண்டாம், குறைக்கவோ வேண்டாம். அவர்கள் உன்னை எதிர்த்தால் மேற்கொள்ள முடியாது, நான் உன்னோடு இருக்கிறேன். ஆனால் இன்றைய ஊழியங்கள் பணக்காரனுக்கு என்று ஒரு பேச்சு, ஏழைக்கு என்று ஒரு பேச்சு, பதவியில் இருப்பவருக்கு என்று ஒரு பேச்சு, சாதாரண மக்களுக்கு என்று ஒரு பேச்சு. இதுதான் இன்றைய ஊழியங்கள், இன்றைய ஊழிய தலைவர்கள். பொருளுக்காக இறைவனையே ஏலமிடுகின்ற போலி போதகர்கள், போதகங்கள்.
நேற்றைய வாசகத்தில் சொன்னது போல வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக நிறைய ஊழியர்களும் ஊழியங்களும் இன்று அலகையின் கைக்கூலிகளாக வேலை பார்த்து வருகிறார்கள். ஆனால் ஆண்டவரின் ஊழியர்கள் அவமானங்களையும் அவமரியாதைகளையும் ஒதுக்குதல்களையும் வெறுப்புகளையும் எல்லாவற்றையும் தாங்கி, ஆண்டவா நீர் என்னை அழைத்தீர், நீர் என்னோடு இருக்கிறீர், நீர் சகலத்தையும் தாங்குவீர், யாரும் என்னை மேற்கொள்ள முடியாது என்ற உற்சாகத்தோடு முழு பலத்தோடு ஆண்டவருக்காய் உழைக்க வேண்டும், உழைக்கின்றார். அன்பானவர்களே, இதைத்தான் ரெண்டு தீமோத்தேயு நான்கு மூன்றிலே பவுல் அழகாக சொல்லுவார். இறுதி காலத்துல மக்கள் நலம் தரும் போதனையை நம்பாமல் தனக்கென தலைவர்களை ஏற்படுத்தி கொண்டு செவித்தினவு கொண்டவர்களாய் அந்த கூட்டத்துல போவார்கள் என்று சொன்னார். அதுதானே உண்மை. கத்தோலிக்க திருச்சபையின் போதனை, பாவ அறிக்கை செய், பரிசுத்தப்படு, ஆண்டவர் ஆசிரியை பெற்றுக்கொள், ஜெபி, நம்பிக்கையோடு ஜெபி, இறைவார்த்தை வாசி, குடும்ப ஜெபம் செய், ஜெபமாலை ஒப்புக்கொடு. இதெல்லாம் செய்வதற்கு யாருக்கும் மனதில்லை. ஆண்டவர் என்ன பார்க்கல, ஆண்டவர் தொழிலை விருத்தி அடைய செய்யல, ஆண்டவர் என் பிள்ளைய ஆசீர்வதிக்கல, அதனால வேற சபைகளுக்கு போறேன். அங்க என்ன, நீ பத்து தசமபாகம் கொடுத்தால் உனக்கு ஆசீர், நீ பாவியா, பாவ அறிக்கை செய்தாயா, முழு திருப்பலி கண்டாயா, நற்கருணை பவனி ஆசிரியரிலே கலந்து கொண்டாயா, கல்வாரி பலியிலே பங்கெடுத்தாயா, இறைவார்த்தை வாசிக்கின்றாயா, ஒன்றும் கேள்வி இல்லை. காணிக்கை கொடுத்து விட்டாயா, ஆசீர் உனக்கு. ஏமாற்றுகின்ற வஞ்சக ஆவிகளோடு நடமாடுகின்ற ஊழியர்கள் இன்னும் அநேகர் இருக்கிறார்கள். பணம் இருந்தால் உனக்கு பதவி, ஆன்மீகத்திலும் நீ அதிகாரம் இருந்தால் உனக்கு முதலிடம். நீ பாவியா நல்லவனா ஒன்றும் தேவையில்லை, பணம் இருந்தால் போதும், பணம் கொடுத்தால் போதும், காணிக்கை கொடுத்தால் போதும், நீதான் பரிசுத்தன். இதுதான் இன்றைய போலி ஊழியங்கள். எல்லோரையும் தந்தையாம் கடவுள் சாடுகிறார், இறைவன் இயேசு கண்டிக்கின்றார். இன்று திருமுழுக்கு யோவான் நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். இறைவனுக்காக நில்லுங்கள், இறைவன் நம்மை உயர்த்துவார். உலகிற்காக நின்றால் அழிந்து போவீர்கள். அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இன்னும் ஒன்று நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. ஏரோது திருமுழுக்கு யோவானுக்கு மனமுவந்து செவி சாய்த்தான் என்று இருக்கிறது. ஆனால் அந்த பெண் ஏரோதியாள் ஏரோதுவின் மனதையும் கெடுக்கின்றாள், மகளின் எண்ணத்தையும் கெடுக்கின்றாள். அந்த குடும்பத்துல ஒரு இறைவாக்கினன் கொலை செய்யப்பட ஒரு பெண் காரியம் காரணமாகின்றாள். எப்பொழுது ஒரு பெண் அல்லது ஒருவன் பாவத்திற்குள்ளாக வாழ்கின்றானோ அவர்களுக்கு நல்ல போதனை எடுபடாது, அவர் கேட்க மாட்டார்கள். தீயதை சிந்தித்து இறை ஊழியனுக்கு கேடு செய்ய நினைக்கும் அலகையின் கைக்கூலிகளாயிருப்பார்கள் பாவிகள். ஏரோதியாள் பாவி, அவள் திருமுழுக்கு யோவானின் கொலைக்கு காரணமானாள். ஏரோதுவுக்கு பழி, தன் மகள் மேலும் பாவம் செய்தது ஏரோதியாள். எனவே அன்பானவர்கள், அருள்பொழிவு செய்யப்பட்ட குருக்களுக்கு எதிராக, அருள் கன்னியர்களுக்கு எதிராக, ஊழியர்களுக்கு எதிராக நிபச்சொல் கூறாதீர்கள். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இறை ஊழியர்களே, பொருளுக்காக ஊழியம் செய்யாமல் இறைவனுக்காக தலையை கொடுத்தாலும் பரவாயில்லை, இறைவனுக்காய் நிற்போம் என்ற வாஞ்சியோடு இறை ஊழியம் செய்வோம். ஆண்டவரின் நாமம் மகிமைப்படட்டும். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல இறைவா, எங்களை படைத்தாளும் பரமனே, அழைத்த நீர் உண்மையுள்ளவராக இருப்பது போல நாங்களும் இறுதி வரை அப்பா உமக்காக உயிரை கொடுக்கும் அளவுக்கு உத்தம ஊழியம் செய்யும் நல்ல ஊழியர்களாக எங்களை ஆசீர்வதியும், ஆவியால் நிறையும் வழிநடத்துகின்ற தெய்வமே, இன்று வரை எம்மை காத்து உயர்த்தி வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர். உமது நாம மகிமைக்கென்று நிறைவான ஆத்ம அறு அறுவடையை தருகிறீர். ஆசீர்வதியும் வழிநடத்தும். அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.